இந்த உண்மையை உன் தந்தையிடத்திலோ இல்லை உன் கணவரிடத்திலோ எப்பொழுது உரைப்பாயோ அப்பொழுதே உன் கணவனுக்கும் அதே குஷ்டம் பிடித்து விடும் என்று உரைத்தார். ஆனால் இப்பொழுது என் அருகிலே யாருமே இல்லையே. என் தந்தையும் என்னை விட்டு பிரிந்து விட்டார். என் கணவரும் என்னை நாட்டை விட்டே துரத்தி விட்டார். இனிமே நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்? ஐயா, நான் அனைத்து உண்மையும் சொல்லிவிடுகிறேன் ஐயா.
சொல்லு தாயே.
ஐயா, நான் யார் தெரியுமா?
யாரம்மா?
இந்நாட்டிலே யுவனேச மன்னருக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள் நான் தான் ஐயா. இந்நாட்டு இளவரசி மலர்விழி நான் தான் ஐயா.
என்ன யுவனேஸ்வர மன்னரோட மகளா நீ?
ஆமாம் ஐயா.
என்னம்மா கோலம் இது? உன் தந்தை யாரு? எப்படியாப்பட்டவர்? எத்தனையோ ஜனங்களை வாழ வைத்தவர். அப்படியாப்பட்ட மகளுக்கு பிறந்தவர் உன்னோட முகத்துல இப்படியா?
ஐயா, நான் அனைத்தையும் சொல்லிவிடுகிறேன் ஐயா. அன்றொரு நேரத்திலே என் பணிப்பெண்களுடன் நான் நந்தவனம் சென்றேன். அங்கே ஆடி பாடி அனைத்து விளையாட்டும் விளையாட்டி முடித்து விட்டேன்.
ஆடி பாடி கொண்டு இருந்தீர்கள், விளையாடுவதற்கு சென்றீர்கள்.
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
ஆனாலும் நீங்கள் இருவர், நீங்க மூன்வர் ஒன்றாக தோழிகளை ஒன்றாக சேர்ந்து நீங்க ஆடி பாடி சென்றிருந்தீர்கள்.
ஆமாம் ஐயா.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
அங்கு ஒரு கண் தெரியாத குருடன் இருந்தான் ஐயா. நான் இந்நாட்டு இளவரசி என்ற கர்வத்திலே அவனை அடியோதனமாக அடித்து சித்திரவதை செய்து அவன் கரத்திலே ஓடை கொடுத்து விட்டேன் ஐயா.
என்ன, விளையாடுவதற்கு எந்த ஒரு பொருளும் இல்லாதனால ஒரு கந்திரத திருடன் ஒருத்தவர் அமர்ந்திருந்தான். அவனையே விளையாட்டு பொருளாக வைத்து அவனை விளையாடினார்.
ஆமாம் ஐயா. அது மட்டும் கிடையாது ஐயா.
இதெல்லாம் நீ செய்த தவறு தானே தாயி?
அது மட்டும் கிடையாது ஐயா.
அது மட்டும் கிடையாதா?
மீண்டும் நந்தவனம் சென்றேன் ஐயா. அங்கு ஒரு முனிவர் தவ நிலையிலே இருந்தார் ஐயா. அவர் தவத்தை கலைத்து விட்டேன் ஐயா. அவர் தவத்தை கலைப்பதற்காக அழுகிய பாம்பை அவர் மீது தெரியாமல் செய்து விட்டேன் ஐயா. அந்த தவறை நான் தெரியாமல் செய்து விட்டேன் ஐயா.
என்ன, இந்த நோய் பிடித்தது ஒருவர் முனிவர் கொடுத்த சாபமா?
ஆமாம் ஐயா.
அம்மா
அந்த முனிவர் எனக்கு 4442 வியாதிகளிலே தரை சிறந்த வியாதி உனக்கு குஷ்டம் பிடிக்க போக கடவது என்று சாபத்தை கொடுத்து விட்டார் ஐயா, கொடுத்து விட்டார் ஐயா.
அம்மா, இத பார்த்தாய்யா, உன்னை பார்த்தாலே எனக்கு பாவமாக இருக்கின்றது.
ஆனால் ஒன்று, நீ எப்பொழுது இந்த உண்மையை அவர் இடத்திலாவது எடுத்துரைத்தால் அன்றே உன்னை தொட்டு தாலி கட்டிய கணவருக்கும் அதே குஷ்டம் நேரும் என்று சாபத்தை கொடுத்து விட்டார் ஐயா, சாபத்தை கொடுத்து விட்டார் ஐயா. இப்பொழுதுதான் எனக்கு யாருமே இல்லையே, நான் யாருமே இல்லாத அனாதையாகிவிட்டேன் ஐயா. அதனால தான் ஐயா தங்களிடம் அனைத்து உண்மையும் நான் எடுத்துரைத்து விட்டேன் ஐயா.
அம்மா, இத பார்த்தாய்யா, உன்னோட தந்தை எப்படியாப்பட்டு எத்தனை குடும்பத்தில வாழ வைத்து இருக்கின்றார். ஆகையினால் அப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்தவள் உனக்கு எப்படியாப்பட்ட நோய் என்ற சமயத்திலே எனக்கு வருத்தம் இருக்குது. இத பார்த்தாய்யா, ஒருவர் சாபம் என்று கொடுத்தால் அதுக்கு விமோச்சனம் என்று கொடுத்திருப்பார்கள். அது எப்படியாப்பட்ட விமோச்சனம் என் இடத்தில் கூறுமா, உனக்காக நான் உதவுகின்றேன்.
ஐயா, நான் அழுதேன், புரண்டேன், கத்தினேன், கதறினேன், அனைத்தும் செய்தேன். அவர் சாப விமோச்சனமும் கொடுத்தார் ஐயா. என்னவென்று தெரியுமா? அசுர குலத்திலே பிறந்திருக்க வேண்டும்.
அசுர குலத்திலே பிறந்திருக்க வேண்டும்.
ஆமாம் ஐயா. அவனோ முருகப்பெருமானுடைய பக்தனாக இருக்க வேண்டும்.
முருக பெருமானோட பக்தனாக இருக்க வேண்டும்.
ஆமாம் ஐயா. அவனுடைய மார்பகத்திலே இருக்கும் உதிரமானது என் மீது எப்பொழுது படுகிறதோ அப்பொழுதுதான் எனக்கு சாப விமோச்சனம் என்று விமோச்சனத்தையும் கொடுத்து விட்டார் ஐயா.
யார் ஒருவர் அசுர குலத்திலே பிறந்திருக்க வேண்டும், எந்த ஒரு தீங்கு செய்யாம இருக்க வேண்டும், அவன முருக பக்தனாக இருக்க வேண்டும், எந்த பெண்ணும் பேரெடுத்து பார்க்காத ஒரு மனிதனாக இருக்க வேண்டும்.
ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா. ஆமாம் ஐயா.
அம்மா, இத பார்த்தா ஐயா, நீ கேட்கின்ற மருந்து யார் என்று தெரிகின்றதா? அது நான் தான்மா, நான் தான். அம்மா, இத பார்த்தா ஐயா, ஏன் தம்பி இறந்து விட்டான், நானும் தன்னை தமிழே புலம்பி வருகின்றேன். இப்போது பார்த்தையா, நீ சொல்லுகின்ற அனைத்து மருந்தும் அதை நான் தான் தாயி.
அப்படியா சுவாமி? நான் ஏன் தெரியுமா என் தந்தையிடமோ என் கணவரிடமோ எந்த உண்மையும் நான் கூறவில்லை. யாரிடத்திலாவது இந்த உண்மையை நீ எடுத்துரைத்து விட்டால் அன்றே உன் கணவருக்கும் அதே 4442 வியாதிகளிலே தலை சிறந்த வியாதி குஷ்டம் பிடிக்க போக கடவது என்று சாபத்தையும் கொடுத்து விட்டார்.
ஆண்டவா, இறைவா, ஆண்டவா, நாராயணா. நடக்கும் என்றால் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார்
கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காது. இறைவா,
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும்.
இறைவா,
கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். நடக்கும் உடைந்த போனே பானை ஒன்று ஒன்று சேர்க்க முடியாது.
உழைந்த பானை ஓடி என்பார் ஒன்று சேர்க்க முடியாது.
உடைந்த போனே பானை என்பார் ஒன்று சேர்க்க முடியாது.
வாச கயறி அரசதாலே, வாச கயறி அரசதாலே பயணம் செல்வது முடிவேது, பயணம் செல்வது முடிவேது.
ஆண்டவா
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்து விடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும்.
ஆண்டவா இறைவா, எனக்கு இப்படியாப்பட்ட சோதனை வர வேண்டுமா? ஞானமணியாக இருந்த நான், அழகர் குலத்தோடு இருக்கக்கூடியவன் நான், இப்போது குஷ்டம் பிடித்து 4448 விழாதிலே பிரித்து விழாதி குஷ்டம் என்று சொல்வார்கள். அந்த குஷ்டம் எனக்கு எப்படி வந்தது? யாரால்? ஒண்ணுமே புரியவில்லை. மலர்விழி, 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 தவறு செய்து விட்டேன் மலர்விழி, உன்னை அறியாதனமாக அடித்து சித்திரவதை செய்து விட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும். இருந்தாலும் உனக்கு எப்படி இந்த குஷ்டம் வந்தது? எனக்கு எப்படி வந்தது? யாரால்? எப்படி மலர்விழி?
நாம் யார் குடியை கெடுத்தோம்? நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் சுவாமி?
போகும் பாதைகளை முல்லை போட்டுமா?
ஆமாம் சுவாமி, ஆமாம் சுவாமி.
ஒருவர் குடியை கெடுத்துமா? இல்லை ஒருவரை கெடுத்துமா? இல்லை.
நமக்கு ஏன் இந்த நிலைமை?
நமக்கெல்லாம் இதுவரை சோதனை வர வேண்டுமா? ஆரம்பம் ஒன்று இருந்தால் முடிவு நிச்சயமாக உண்டு.
ஆமாம் சுவாமி, அந்த முடிவு இவர் கையால் தான் சுவாமி இருக்கிறது.
இதற்கெல்லாம் முடிவா இவரா?
ஆமாம் சுவாமி,
ஐயா சுவாமி,
நன்னா செய்து விடுங்கள் சுவாமி உதவி.
ஐயா, எங்கள் குறையெல்லாம் தீர்க்க வேண்டும், எங்களுக்கு பழைய நிலைமை வர வேண்டும்.
இத பாத்தீங்களா?
அதற்கான முடிவு உங்களிடத்தில் தான் இருக்கின்றது. ஐயா, அதோ தெரிகிறதே முருகன் ஆலயம்.
ஆமாம்
அந்த முருகன் ஆலயத்துக்கு நீங்கள் சென்று அவரும் நீயும் சமர் செய்யும் நேரத்திலே சூர சமாரம் செய்ய வேண்டும். அப்படி சமர் செய்த நேரத்திலே உங்கள் உடலிலாகப்பட்டது 1000 கால உதரமாகப்பட்டது இருக்கின்றது. அந்த உதரமாகப்பட்டது செலுத்தி எங்கள் மேலே விட்டால் பழைய நிலைமை நாங்கள் வந்துவிடும். ஐயா, எப்போதே சென்று விடுங்கள்.
இதோ பாத்துட்டீங்களா? நானும் இந்நாட்டில் தனிமையாக இருக்கின்றேன். ஆனால் நீங்கள் இருவரும் சின்ன சிறியவர்கள். ஆனால் அம்மா, இத பார்த்தாயா, எத்தனையோ முறை நான் கேட்டு உரைக்க மாட்டேன் உரைத்தால் இப்போது உன் கணவனுக்கு இந்த நோய் எப்படி வந்தது?
ஆமாம், இதனால் தான் சுவாமி நான் உரைக்கவில்லை.
என்னால தானே.
என்னால் தான் சுவாமி.
இத பாருங்கள், உங்கள் இருவருக்காகவும் நான் செல்கிறேன். அந்த முருகனிடம் சென்று சமர் செய்கின்றேன். அந்த முருகனோட சூலாயுதம் என் மார்பின் மீது பாய்ந்த உடனே என் மார்பிலிருந்து வர்ற உதிரமாகப்பட்டது உங்கள் இருவருடைய சிரத்தில் பட்ட சமயத்திலே உங்கள் நோய் தீர்ந்துவிடும். நான் சென்று வருகிறேன்.
ஐயா, எப்போது எந்த நாள் உங்கள் உயிரை கொடுக்க துணிந்து விட்டீர்களோ, இன்று முதல் நான் வணங்க தெய்வமே நீங்கள் தான்.
நீங்கள் தான் சுவாமி.
ஐயா, உண்மைதான்.
அப்படியே செல்கிறேன். அந்த முருகனிடம் சமர் செய்கிறேன்.
எப்போது சென்று வாருங்கள்.
சின்ன சிறுமலர் பணியினில் இணைந்து எல்லை கொல்ல கொல்ல ஒரு கணம் அழிந்தி. சின்ன சிறுமலர் பணியினில் அணைந்து எல்லை கொள்ளை கொள்ளை ஒரு கணம் அழிந்து முல்லை கொடியனே சரமனை தொடுத்து, முல்லை கொடியனே சரமனை தொடுத்து முத்து சரமனே குறுநகை புரிந்து குறுநகை புரிந்து உன்னை எங்கெங்கே தொட்டாலும் இனிமை, உன்னை என்னென்ன சொன்னாலும் புதுமை, உன்னை எங்கெங்கே தொட்டாலும் இனிமை, உன்னை என்னென்ன சொன்னாலும் புதுமை இனிமை புதுமை. வெள்ளி பனிமலை அறிவினில் விழுந்து வெற்றி திருமுக படியினில் கலந்து, வெள்ளி பனிமலை அறிவினில் விழுந்து வெற்றி திருமுக படியினில் கலந்து முல்லை கொடியன சரமதை தொடுத்து, முல்லை கொடியனே சரமதை தொடுத்து முத்தி சரமண குருநகை புரிந்து குருநகை புரிந்து உன்னை எங்கெங்கே தொட்டாலும் இனிமை, உன்னை எல்லெல்ல சொன்னாலும் புதுமை, உன்னை எங்கெங்கே தொட்டாலும் இனிமை, உன்னை என்னென்ன சொன்னாலும் புதுமை.
சித்தம் இதுவோ பரா சக்தி குமாரனே
சித்தொய்தோ பரம் சத்திகுமாரனே, சித்தொய்தோ பரா சத்திகுமாரனே,
அளிக்கும் பிள்ளை முதல்வனி கூடனே எத்தனை பாடு அத்தனை உனக்காக
ஏற்கமானோ இல்லையா முருகா, சித்தொய்தோ பரம் சத்திகுமாரனே, முத்தமளிக்க பிள்ளை முதல்வனி முதல்வனி, எத்தனை கரம் பாடியும் அத்தனையோ உனக்கு ஏற்கமானோ இல்லையா.
பாவலர் நாவலர் போற்றும் திகாமணிய
பாவல பாவல போற்ற சீகாமணி,
பாவலர் நாவலர் போற்று சிகாமணியம் அத்தனை
எத்தனை பாடியோ அத்தனையோ உனக்கு ஏற்கமானோ இல்லையா?
வணக்கம். சிவனுக்கும் சக்தியாக பிறந்தல் நான் முருகப்பெருமான் என்று பெயர் பெற்று வாழ்ந்து வருகின்றேன். அப்படி இருக்க ஏதோ ஒரு குரல், என்னுடைய பக்தன் குரல் கேட்கின்றது. என் பக்தனை சந்திக்க வேண்டும். ஓடிவா
இப்போது முருகனை காண்பதற்காக ஓடோடி வந்து விட்டேன். ஆனால் அந்த இரண்டு ஜீவனுக்காக அந்த முருகனிடத்தில் போர் செய்ய வேண்டும். அவனோட சூலாயுதமாகப்பட்டது என் மார்பில் பாய வேண்டும். என் மார்பில் என்று வர உதிரமாகப்பட்டது அவர் இருவரும் தெளித்து விட்டால் அவருக்கு விமோசனம் கிடைக்க வேண்டாம். ஆனால் அனைதினமும் முருகனை வணங்குவன் பக்தன் அல்லவா? அந்த முருகனை எப்படி நான் சமருக்கு செல்ல போகிறேன்? ஆனாலும்
என்னோட பக்தனை நான் தீங்கு செய்ய மாட்டேன் யோசிப்பாரு.
சொந்தக்காரர். ஆனால் விடவே கொண்டு அந்த இரண்டு ஜீவன் தான் முக்கியம்.
இப்போது முருகனை காண வேண்டும்.
என்ன ஒரு யானுவம் இருந்தால்
வந்திருப்பது யார் என்று தெரியாமல் அமர்ந்து கொண்டு இருக்கின்றாயே.
பக்தா, அன்றாடம் காலையில் எழுந்தால் என் பாதத்தை பணிந்து முருகா முருகா என்று வணங்குவது வழக்கம் இருக்கே, தேவையில்லாமல் என்னிடத்தில் சண்டைக்கு வருவது காரணம் என்ன?
இத பார்த்தையா, அன்றாட தினந்தோறும் உன்னியா ஐயனே முருகனே முருகனை உன்னிய வணங்கி கொண்டு இருந்த இப்போது நீ என்ன செய்ய வேண்டும்? இப்போது இன்று முதல் நீ என்னை வணங்க வேண்டும்.
முருகா, என்ன இது? ஒரு முருகன் தமிழ் கடவுள், நீயே கடவுள் என்று என் பாதத்தை பணிந்திருந்த நீ, நான் உன்னை வணங்க வேண்டுமா? என்ன இது?
என்ன
தினமோ தினமோ உனக்கே தீபார் நாள் எல்லாமே செய்து உன்னை நான் வணங்குறேன். ஒரு நாளாச்சா?
அடா,
என்னடா இது, நம்ம பக்தன் நம்மளை வணங்குறானே, நம்ம பக்தனை ஒரு நாள் அதை வணங்கு என்று வணங்குகின்ற ஐயா. இத பார்த்தையா, இன்று முதல்
என் பாதத்தை நீ வணங்க வேண்டும்.
பக்தா, ஆணவத்தில் அழிந்து விடாதே. பணிந்தவள் என்றுமே நிலைத்திருப்பார். அப்படி இருக்க வேண்டாம், அநியாயத்திற்கு செல்ல வேண்டாம். என் பாதத்தை பணிந்து விடப்பா.
யாரு நான் செய்வது அநியாயமா? நீ யாரு?
நீலா ஒரு கடவுளா?
நீலாம் உத்தமனா?
நீனா நல்லவனா? நீ யாரு? டேய், இதா பார்த்தாயா, இந்த உலகத்துல இரண்டு திருமணம் செய்தால் தவறு என்று உரைக்கின்றார்கள்.
ஆனா நீ என்னடான்னா வள்ளி ஒண்ணு தேவன் ஒண்ணு ரெண்டு பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறா. அவன் ஒன்னே சமாளிக்க முடியல. ஆனா உனக்கு நல்ல வேலை காந்தா, நீ ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிற பாத்தியா?
மூளைக்காரன்
அடே எப்பா, தேவ ரகசியங்களை வெளி சொல்வதே பெரிய குற்றம்.
தேவ ரகசியமா? ஆடா திருட்டு தெவடியா பசங்களா, தேவர் எல்லாம் தெவடியா பசங்க, கடவுளை எல்லாம் கம்யூனிட்டி பசங்க. உங்களோட போசி நாங்களா சொன்ன வச்சுக்க காரியம் முடிஞ்சு போடும். ஆனா உங்களுக்கு ஆலயம் கட்டி அதுக்கு கும்பாபிஷேகம் செய்து தினந்தோறும் உங்களை அலங்கரித்து விட்டு வீதி உலாக வீதி உலாக கொடுத்து வர்றாங்க. எதுக்கடா நீங்களா உங்களோட போசினாவத? தேவரெல்லாம் தெவடியா பசங்க, கடவுளை எல்லாம் கம்யூனிட்டி பசங்க, நீங்களா எதுக்கடா கடவுளை சுத்திங்கிறீங்க?
வேண்டாம்.
இன்னும் இந்த பாமர மக்கள்கள் நீங்க தான் தெய்வம் என்று உரைத்து ஆலய கட்டி கும்பாபிஷேகம் செய்து செய்து இதை பார்த்த ஐயா, இதை போல தேர்லவங்க எல்லாம் சுத்தின்னு வர்றாங்க. எதுக்குடா நீங்க கடவுளா? நீங்க ஏதோ கல்லு மாரி கிடக்குறீங்க. இதுக்கு வந்து நாங்க 5000 10,000 பிரிவு போட்டு உங்களை வணங்கணும்.
அடப்பா பக்தா, பிறந்தது முதல் இன்று வரை முருகா முருகா என்று என் பாதத்தை பணிந்து விட்டாய். ஏதோ தவறு நடந்து விட்டது, ஆகையால் கோபத்தில் பேசுகிறாய், மன்னித்து விடுகிறேன். அப்பா,
என்ன மன்னிப்பதற்கு நீ யாருடா?
அப்படியா?
என்ன மன்னிப்பதற்கு நீ யார்?
அப்படி என்றால் என்னிடத்தில் நீ சமர் செய்ய வேண்டும் என்று முடிவுக்கு வந்துவிட்டாய், அவ்வளவுதானே?
ஆமா, நீ கடவுளா நான் கடவுளா என்று பார்க்க வேண்டும்.
அப்படியா?
இவ்வுலகிலே கடவுளை நீ யாருமே இருக்க கூடாது. நான் ஒருவன் மட்டுமே கடவுள். ஆகையினால் உன் இடத்தை சமர் செய்கிறேன். வாடா பார்ப்போம்.
அடே கட்டடா உன் கைபலனை காதல் வெளியே நில்லடா.
இருக்கு
காட்டடா உன் கைபலனை காதல் வெளியே நில்லடா. காட்டடா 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 உன் கைபலனை காதல் வெளியே நில்லடா.
என்னிடத்தில் சமரிக்கா.
உந்தனத்தில் இந்த வீரம் எங்கிருந்து வந்தது?
உங்களிடத்தில் உந்த வீரம் எங்கிருந்து வந்தது?
உந்தனத்தில் இந்த வீரம் எங்கிருந்து வந்தது?
இந்த வீரம் உங்களிடத்தில் எங்கிருந்து வந்தது?
காட்டடா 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 காட்டடா. அடே
அடே முருகா, இத பார்த்தையா? உனக்கு என்ன ஒரு ஆணவம் இருந்தால் என்னிடத்தை சமரிக்க வேண்டாம். டேய், இத பாத்தியா? அட சத்தமாட பிள்ளை தின்னுமா, உந்தன் சூடாயுதத்தை வெல்லுமா? ஐ முருகா, அட சத்தமாடு, அட சத்தமாடு, அட சத்தமாடு பிள்ளை தின்னுமா, உந்த சூடாயுதத்தை வெல்லுமா? அட வாடா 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 விளையாடி பார்க்கலாம். அட வாடா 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 விளையாடி பார்க்கலாம். அட வாடா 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 விளையாடி பார்க்கலாம்.
ஏய்!
பகலே, மகளே, இதோ பார்த்தீர்களா? உங்களுக்காக என்ன உயிரை மாழ்த்தி என்னோட உதிரமாக பட்டது உங்க இருவரும் மீதும் தளித்த சமயத்திலே உங்களோட நோய் விமோச்சனம் நீங்கி விட்டதா?
ஐயா, இந்த முருகன் வேளால் உங்கள் மாரில் பாய்ந்தவுடன் உங்களுடைய உதிரமாகப்பட்டது எங்கள் மீது பட்டவுடன் எங்கள் இருவருக்கும் பிடித்த குஷ்டவியாதி நீங்கிவிட்டது ஐயா.
தீர்ந்து விட்டது ஐயா.
இதோ பார்த்தீர்களா? உங்களுக்காக அந்த முருகனிடத்தை சமருக்கு செய்தேன். தினமும் அந்த கடவுளை வணங்குவது வழக்கம். ஆனா உங்கள் இருவருக்காகவே அந்த முருகனத்தை போர் செய்தேன். அந்த முருகனுடைய சூலாயுதமாகப்பட்டது என் மார்பில் பாய்ந்து விட்டது. இதை பார்த்தீர்களா? இந்த சிவசங்கராபுரி நாட்டை நானும் என் தம்பியும் ஒருவர் இருவரும் மட்டுமே ஆட்சி புரிந்து வந்திருந்தேன். ஆனால் இப்போது என் தம்பி ஒரு தவறு செய்தான். அவனுக்கு நீ தண்டனை கொடுத்தால் அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்காக உங்களிடத்து முருகனத்தை சமர் செய்தேன். இத பார்த்தீர்களா? இந்த சிவசங்கராபுரி நாடுவதற்காக யாருமே கிடையாது. இன்று முதல் இந்த சிவசங்கராபுரி கோட்டையை நீயே ஆட்சி செய்ய வேண்டும்.
கோட்டையை உண்மையாலுமே ஐயா, ஞானமணி என்று பெயர் கொண்டு இந்த கோட்டையை ஆட்சி செய்கிறேன் ஐயா.
செய்ய வேண்டும். என்னோட உயிர் அப்படியாகட்டும், என்னோட உயிராக போகுது.
மலர்விழி பார்த்தாயா, அந்த நான் வணங்கும் முருகளால் நாம் அருள் கிடைத்தது அல்லவா? இன்று முதல் நாம் இருவரும் அடையாளம் தெரியுமா?
அத்தா எப்படி அத்தா?
எப்படி தெரியுமா மலர்விழி?
அத்தா
ரோஜாப்பு மாலையிலே ஒரு முல்லைப்பூ தோட்டத்திலே இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறாடுதா எங்கள் நெஞ்சமெல்லாம்
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்ந்திடவே இந்த மைனாவின் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுது, என் உள்ளமெல்லாம் நாடுது.
ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ தோட்டத்திலே இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறாடுதா.
என் உள்ளமெல்லாம் நாடுது.
மலர்விழி, அது மட்டுமா, இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கை தீபம் ஏற்றிடுவோம்.
இன்ப பொங்கோ எங்கள் வீட்டில் இன்னொரு இறைவில் சேர்த்து கொள்ளுவே.
இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கை தீபம் உன் பெயரை என் பெயரில் சேர்த்திடுவார். இனி உள் மூச்சில் என் மூச்சில் கலந்திடுவார்.
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லை பூ சேர்ந்திடவே இந்த மைனாவில் கூட்டத்திலே அந்த சின்ன புறா பாடுது, என் உள்ளமெல்லாம் நாடுது.
காலமெல்லாம் சேர்ந்து வாழும் 100 ஜென்மம் சேர்ந்து வாழட்டும்.
காலமெல்லாம் சேர்ந்து வாழ கடவுள் நமக்கு துணை இருக்கு.
காலமெல்லாம் சேர்ந்து வாழும் மன்றம் 100 ஜென்மம் சேர்ந்து வாழட்டும். ஒரு கோடி பூ தூவி ஊர் வாழ்த்த அந்த ஒரு சொட்டு கண்ணீரில் நான் வாழே.
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்ந்திடவே இந்த மைனாவின் கூட்டத்திலே.
மலர்விழி, உனக்கு ஆசை இருக்கிறது?
அத்தா,
உனக்கு ஆசை இல்லையா?
எனக்கு ஆசை இல்லையா?
என்னை பார்த்த பிறகு
ஒரு ஆணாக பிறந்தவருக்கு இவ்வளவு ஆசை இருந்தால் ஒரு பெண்ணாக பிறந்தவருக்கு ஆசை இருக்காதா? எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கிறது? எப்படி?
ஆ
சபாஷ்!
கை டச் ஆச்சுன்னா கை வெட்டிடுவேன்.
இன்னும்
தூடாமா ரோசாப்பு
உண்மையாலுமே ஓர் மல்லிகை இங்கு நீதான் நான்
மாலை நான் தான் தேன் என்பது.
மஞ்சள் மலர்களை தூவிய கோலம், மஞ்சள தீபத்தின் பொல்லோடி காலம், கருமை இனிமை அழகு
ஆ கருமோ கனியோ கவிதை சுவையோ,
கருவோ கடியோ
கவிதை சுவையோ இருந்து விழுந்தாய் மடி,
ஒரு நாள்
சபாஷ்!
விழுந்தாய் வழைக்கு விழுந்தாய் மடி. பூ ஓர் மல்லிகை அதை நான் தான் தேன் என்பது உந்தல் வீடு தேடி வந்ததோ மனம் மீண்டும் வா என்பது.
மஞ்ச மலர்களை தூவிய கோலம்,
ஆ ஆ
மஞ்ச மலர்களை தூவிய சோலா மங்கள தீபத்தில் பொன்மொழி இளமை அழகி இயற்கை வடிவோ,
பொன்வழி சார இளமை அழகி இயற்கை வடிவோ, அழகி இயற்கை வடிவோ, இரவை பகலாய் அறிவே நமக்கு,
இளமை அழகி
உண்மையாலுமே
இரவை பகலாய் அறிவே நமக்கு. பூ ஓர் நான் தான் தேனன்பதி உங்கள் வீடு தேடி வந்தது மனம் ஆய்.
இதுபோல் இன்று போல் என்றும் நம் நன்றி வணக்கம்.
ஆமாங்க.
பேரன்பு கொண்ட பிறர்களே, இன்று இரவு நாங்கள் இந்த புனிதமான நடந்த நாடகம் நான் வணங்கும் தெய்வம் இரவின் திருவிளையாடல் என் நாடக நடத்தினோம். நன்றி வணக்கம். எங்களுக்கு அழகான ஒரு மேடையும் அழகான இந்த ஒளி ஒளி விளக்கும் கேட்டபோல் தமிழகம் அமைதியரும் இந்த கிராமத்தார்களும் நாடு அனைவருக்கும் இது நன்றி வணக்கம். ஆயா மாயா அகிலாதாரா ஆபத்தாண்டவ செய்த மூல.
ஆயவாய அகில தாரா ரூபா
ஆயா மாயா அகிலாதாரா ஆபத்தாண்டவ செய்த மூல. வேலகுமாரி பாலா
யமபடாகுரி வாரம்
தேவமனாரி பாலா ஓம் ஹரிஹர தேவா அருங்கரமா.
வஜவரவன தார ரமண கோவிந்தா ஆஞ்சநேய கோவிந்தா.